aaha kalyanam சீரியல்ல நம்ம vijay பிரபாவோட கல்யாணத்துக்கு வராப்ல இல்லையா? முதல்ல மகா பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அங்க கோடீஸ்வரியும் வந்து பார்த்துட்டு, அச்சச்சோ! இந்த பையனை எதுக்காக இங்க வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எல்லா ஃபேமிலி எல்லாருமே ஒண்ணு கூடிடுறாங்க. எதுக்காக இங்க விஜய கூட்டிக்கிட்டு வந்த சூர்யா அப்படின்னு சூர்யா கிட்ட எல்லாம் கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சூர்யா இதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம vijay பிரபாவோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். அதனால தான் நான் அழைச்சுக்கிட்டு வந்தேன். நான் தான் அழைச்சுக்கிட்டு வந்தேன். இப்படி விஜய கேள்வி மேல கேள்வி கேட்டா என்னைய அவமானப்படுத்தின மாதிரி அப்படின்னு சூர்யா ஒரே போடா போட்டதுக்கு அப்புறம் கோடீஸ்வரி வந்து அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நான் பேசுனதெல்லாம் மன்னிச்சிருங்க, உள்ளார வாங்க தம்பி அப்படின்னு நம்ம விஜயையும் கோடீஸ்வரி உள்ளார இன்வைட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா தேவிக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம விஜயோட கல்யாணத்துக்கு பிரபாவுக்கு என்ன பண்ணணுமோ அதே மாதிரி தான் இப்ப விஜய்க்கு பண்ண போறோம். போன கடைசி கூல் ட்ரிங்க்ஸ்ல ட்ரிங்க்ஸை கலந்து விட்டோம், இந்த கடைசி மாத்திரை தான் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா போதை மாத்திரைய கொடுத்து எப்படியாச்சும் அதே மாதிரி பிரச்சனை பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நடக்க போறதில்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே vijay எதுக்காக அழைச்சிட்டு வந்த அப்படின்னு சூர்யாவோட ஃபேமிலி சூர்யா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜலட்சுமி, காயத்ரி இவங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சூர்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க கல்யாண ஏற்பாடும் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது பொண்ணும் மாப்பிள்ளையும் மணமேடைக்கு வந்துடுறாங்க. பிரபா வந்து பாத்தீங்கன்னா விஜயை பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு விஜயையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற மாப்பிள்ளை பிரபா கிட்ட பேசுறது கூட கவனிக்காம விஜயையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பிரபா. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. இங்க கோடீஸ்வரி கிட்ட மாப்பிள்ளையோட அம்மா வரதட்சணையா 10 லட்சம் ரூபாயை வாங்கிடுறாங்க. ஸோ அதையும் நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.